ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வணங்கக்கூடிய மகான்கள் சித்தர்கள் யார் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தா நான் வீடியோ பார்க்குறீங்க அந்த எண்ணங்கள் வருதுல்ல உங்களுக்கு, வீடியோ பார்க்குறீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். சரிங்களா? சரி, இந்த சித்தர் பெருமக்களை வணங்குவதால் நமக்கு வந்து என்ன லாபம்? கரணத்தில் வந்து எவ்வளவு எளிமையாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக என் தாய் முத்தாரம்மன் கொடுக்குற இந்த சித்த அறிவுக்கு எட்டிய சில விஷயத்தை வந்து நான் எளிமையாக அனுபவத்தோட விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன். இதில் வந்து சித்தர் பெருமக்களை பெருமக்களை பற்றி மகான்களை பற்றி சொல்லலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. அதை வந்து தெளிவாக யோசிச்சு எடுத்துக்கிறேன், உங்களுக்கும் சரியாகவே வரும். சரி, இந்த சித்தர் பெருமக்களை வந்து மகான்களை வழிபாடு வழிபாடு செய்தனால நமக்கு வந்து என்ன லாபங்கள் இருக்கும்? எப்போவுமே வந்து பாருங்கள், மகான்களை வழிபாடு வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய கர்ம வினையை வந்து ஈஸியாக எளிமையாக நீங்கள் கடத்தி கொண்டு போக முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பது லட்ச ரூபா காயின் உங்கள்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னாச்சுன்னா உங்களால் அதை தூக்கி சமக்க முடியாது. அதுவே ஐம்பது லட்ச ரூபா நோட்டாக கொடுத்தீங்கன்னா அழகாக ஈஸியாக ஒரு பேக்கில் வச்சு கொண்டு போயிடலாம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கர்ம வினையை வந்து கஷ்டமாக இருக்கிற கர்ம வினையை எல் ஈஸியாக தூக்கி அதை கழிக்கிறதுக்கு உண்டான செயலை வந்து உங்கள் நம்மளுடைய சித்த பெருமக்கள் கண்டிப்பாக செய்வாங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கரணத்திலையுமே வந்து ஒவ்வொரு கிரகங்கள் வந்து யோகமாக இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு வந்து யோகம் இல்லாமல் இருக்கும். அதாவது உங்களுடைய கர்ணநாதன் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் அன்பர்கள் வந்து இந்த இந்த சித்தர் பெருமக்கள் மகான்களை வழிபாடு செய்யலாமான்னு கேட்டால் வழிபாடு செய்யலாம். ஆனால் செய்ய போகிறதுக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து அல்லது கோவிலுக்கு வீட்டிலேயே நீங்கள் தானம் கொடுத்துட்டு போகணும். வீட்டிலனா எங்கே வெளியே இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகளுக்கு அந்த உங்களுடைய கருணாதன் வந்து என்ன கிரகமாக வர்றாரோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரக உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு போகணும். அதே சமயத்தில் வந்து யோகமாக இருக்கிறவங்க அப்படி செய்ய வேண்டியதில்லை. ஆனால் சித்த பெருமக்களை வந்து மகான்களை வழிபாடு செய்வது வந்து ரொம்ப யோகம். அப்போது வீட்டில் வச்சு வணங்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறவங்க வந்து வீட்டில் வச்சு பெரும்பாலும் வழிபாடு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு வந்து சில நேரம் நெகட்டிவ் விஷயம் தான் நடக்குது அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு கோபங்கள் வரும். கோபம் வரும்போது ஃபோட்டோ உடைக்கணும், அதை உடைக்கணும், இதை உடைக்கணும், சரியில்லை, நெகட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி உருவாகுதுன்னு சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு மனத்தாங்கல் ஏற்படும். அப்போது வீட்டில் வச்சு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டும் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்யாமல் இருப்பது சிறப்பு. சரி, நீங்கள் போய் ஜீவ சமாதியில் போய் அந்த மாதிரி இடங்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாமான்னா வழிபாடு செய்யலாம். யோகமாக இருக்கிறவங்க வந்து எந்த தானமும் செய்ய வேண்டியதில்லை. அப்படியே போய் நீங்கள் வந்து அந்த மகான்கள் ஜீவ சமாதி இருக்கிற இடங்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் போகிறது ரொம்ப சிறப்பு. அதே ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்க அன்பர்களுக்கு வந்து எப்படி நாங்கள் வழிபாடு செய்யறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜீவ சமாதிக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னால் அந்த கிரக காரக உறவு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு போங்க. உணவுப் பொருட்களை தானம் கொடுத்துட்டு போங்க. போய் சாமி கும்பிட்டு வாங்க, அது உங்களுக்கு சிறப்பு. அப்போது யோகமாக இருக்கிறவங்க வந்து வீட்டில் வச்சு கும்பிடலாம். இதை வந்து நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கர்ணநாதன் யார், அவருடைய நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர்கள் யார், மகான்கள் யார் அப்படிங்கிறத வந்து நான் எடுத்திருக்கிறேன். இது ரொம்ப சரியாகவே வரும். ஏன்னா இது வந்து நான் நான் வந்து இதை ஆய்வுக்குட்படுத்தி நான் எடுக்கலை. பட் ஆனால் இந்த விஷயம் வந்து சரியாக வரும் அப்படிங்கிறது எனக்கு தெளிவாகவே எனக்கு தோணுது. அதனால நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன், கண்டிப்பாக கரெக்டாகவே வரும். செஞ்சு பாருங்கள், பலன் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சரி முதல்ல பதினோரு கரணம் சொல்லிடுறேன். பவம் கரணம், பாலவ கரணம், கௌளவ கரணம், தைத்திலை கரணம், கரசை கரணம், வணிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்கணம் கரணம். ஆக மொத்தத்தில் பதினோரு கரணம். இந்த பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதிபதியாக வருது. அந்த அந்த கிரண கர கரணநாதன், அந்த கர்ணநாதனை வந்து நம்ம கரெக்டாக கையில் பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சிடும். அப்போ கர்ணநாதன் வழிபாடே சிறப்பு. கர்ணநாதன் கர்ணநாதனுக்கு உண்டான நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அந்த சித்தர்கள் மகான்கள் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகும்னா ஏ டு ஜெட் உங்கள் வாழ்க்கை வந்து உயர்த்த நகரும். ஏன்னா அது கர்ணநாதன் அப்படிங்கிறதே வந்து காரிய சித்தி. சித்தர்களை நீங்கள் வணங்கினாலே காரிய சித்தியமாகும் எப்போவுமே. அப்போ பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நீங்கள் வணங்கக்கூடிய சித்தர் பெருமக்கள் யார், மகான்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பாட்டி சித்தர், மருதமலை சட்டமுனி சித்தர், ஸ்ரீரங்கம் புன்னாக்கீசர் சித்தர், திருமூலர் சித்தர். இந்த நான்கு சித்தர்களையும் நீங்கள் வந்து அவர் ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டும் இருக்கும் அன்பர்கள் வந்து அந்த செவ்வாய் பகவான் சம்பந்தப்பட்ட காரக உறவுகள், பருப்பு சாதம் பருப்பு சாதம் சம்பந்தப்பட்ட விஷயம், இப்படி ஏதோ ஒரு செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சிகப்பு அரளி சிகப்பு அரளிப்பு மாலை, இதை வந்து நம்ம எப்படி தானம் கொடுக்கறது? சிகப்பு அரளிப்பு மாலை உங்கள் உள்ளூர் கோயிலில் நீங்கள் ஏதாவது கோயிலில் வந்து சாமிக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகிறது சிறப்பு. மொத்தத்தில் உணவுகளை தானம் கொடுத்துட்டு போங்க, அது சிறப்பு. சரிங்களா? செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரக உறவுகள் உய உணவுகளை நீங்கள் தானம் கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க நீங்கள் அப்படியே போயிட்டு வரலாம். சரியா? செவ்வாய் பகவானுக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சாம்பார் சாதம் சாம்பார் சாதம் அதே சமயத்தில் சமயத்தில் வந்து தக்காளி சாப்பாடு போன்ற உணவுகளை தானம் கொடுத்துட்டு போங்க, அது உங்களுக்கு சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவக்கரணம். பாலவக்கரணத்துக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் பெருமக்கள் யார், மகான்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இடைக்காட சித்தர் திருவண்ணாமலை, புலிப்பாணி சித்தர் பழனி, கௌபால சித்தர். இந்த சித்தர் சமாதி சமாதிகளுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். இது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை, பொருளாதார ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் கருணாநிதி வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும். அதே ராகு பகவான் வந்து உங்கள் ராசி லக்னத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் இந்த சித்தர் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு வணங்க வணங்க வேண்டாம். நீங்கள் கோவிலுக்கு போகிற நேரங்களில் வந்து ராகு பகவான் சம்பந்தப்பட்ட உளுந்தங்களி, உளுந்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதே சமயத்தில் வந்து உளுந்த வடை, இது போன்ற பொருட்களை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு போங்க, இது சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க அப்படியே போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌ கௌ கௌளவம் கரணம். கௌளவ கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் பெருமக்கள் மகான்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலமுனி சித்தர் திருவாரூர், வால்மீகி சித்தர் எட்டுக்குடி, டமரகர் சித்தர். இவர் வந்து காட்டில் காற்றோட காற்றாக ஒளியோட ஒளியாக கலந்ததாக ஐதீகம். அப்போ இந்த மூணு சித்தர் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் வந்து யோகமாக இருக்கிறவங்க வீட்டில் வச்சு வணங்கலாம். அல்லது நீங்கள் வந்து அடி வருஷத்தில் ஒரு தடவையாவது மறக்காமல் இந்த சித்தர் பெருமக்கள் ஜீவ சமாதியில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க. யோகம் இல்லாத அன்பர்கள் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வணங்க வேண்டாம். நீங்கள் வந்து அந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட உணவுகள், அதாவது சனி சனி பகவான் சம்பந்தப்பட்ட உணவுகளை நீங்கள் தானம் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து குடை தானம் கொடுக்கறது, செருப்பு தானம் கொடுக்கறது, இது போன்ற பொருட்களை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு செய்வது சிறப்பு. சரி, சனி பகவான் சம்பந்தப்பட்ட பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பழைய சாப்பாடு தானே. பழைய சாப்பாடு நம்ம எப்படி தானம் கொடுக்குற ஒரு கேள்வி வரும்ல. அப்போ சனி பகவான் சம்பந்தப்பட்ட நல்லெண்ணெய் சம்பந்த நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து நீங்கள் கோவிலுக்கு தானம் வாங்கி கொடுக்கறது, இப்படி ஒரு சில சனி பகவான் சம்பந்தப்பட்ட குடை, செருப்பு, செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெய் இதெல்லாம் வாங்கி நீங்கள் தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகிற சாப்பாடு அதை அல்லது வந்து தயிர் சாப்பாடு வாங்கி அதில் எள் கலந்து தயிர் சாப்பாடு வாங்கி அதை வந்து காகத்துக்கு வச்சுட்டு அப்படி போகிறது உங்களுக்கு வந்து சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கௌளவம் சாரி தை தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் வந்து சுக்கிரன் நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா பரணி, பூரம், பூராடம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த க சித்தர் பெருமக்கள் மகான்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா போகர் சித்தர் பழனிமலை, ராமதேவ சித்தர் அழகர்மலை. மறுபடியும் பூராட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ராமதேவ ராமதேவ சித்தர் அழகர்மலை. அப்போ இந்த இரண்டு சித்தர் ஜீவசமாதிக்கு நீங்கள் அடிக்கடி சென்று வருவது சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க. யோகமாக இல்லாத இல்லாத அன்பர்கள் வந்து என்னென்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற அன்பர்கள் வந்து சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட உணவுகளை நீங்கள் தானம் கொடுத்துட்டு போகலாம். சுக்கிர பகவான் உணவுன்னா என்ன? நெய் நெய் சாப்பாடு தானம் கொடுக்கலாம். அடுத்து வந்து சுக்கிரன் சொல்லக்கூடிய பழங்கள், சரிங்களா? சுக்கிரன் என்றாலே பழங்கள், நீர் அதிகமாக இருக்கிற பழங்கள், பழ ஜூஸ், இது போன்ற பொருட்களை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு சித்தர் ஜீவசமாதியில் போய் வழிபாடு செய்வது சிறப்பு. அப்போ யோகமாக இருக்கிறவங்க வந்து இந்த இரண்டு சித்தர் பெருமக்களுடைய ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் சிறப்பு. யோகம் இல்லாமல் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் அன்பர்கள் வந்து இதை நீங்கள் பயன்படுத்தாமல் இந்த ஃபோட்டோ வந்து வீட்டில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி வச்சு வணங்க வேண்டாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு சாரி உங்கள் லக்கணத்துக்கு வந்து உங்கள் லக்கண லக்கணத்தை கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும், அதாவது உங்கள் லக்கணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமாவோ எட்டாம் இடமாவோ அது பன்னெண்டாம் இடமாவோ அல்லது பாதகஸ்தானத்திலேயோ மாரகஸ்தானத்திலேயோ விழுந்துச்சு அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்களுக்கு வந்து கரசை கரணத்து அதிபதியான சந்திர பகவான் வந்து மாரகத்தையும் பாதகத்தையும் செய்வாருன்னா உடம்பு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அமைப்பு இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தாலே புரியும். சரிங்களா? இந்த அன்பர்களுக்கு வந்து சந்திர பகவான் இந்த மாதிரி அன்பர்கள் வந்து சந்திர பகவானை சொல்லக்கூடிய அந்த ஜீவ அதாவது அந்த மகான்கள் ஜீவ சமாதிக்கு வந்து நீங்கள் போகும்போது சந்திரன் என்று சொல்லக்கூடிய உணவு, தண்ணீர் போன்ற பொருட்களை தானம் கொடுத்துட்டு போக வேண்டும். சரி, யோகமாக இருக்கிறார். அதாவது உங் உங்கள் லக்கணத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இந்த மாதிரி அமைப்பில் வந்து உங்கள் ராசி லக்கணம், அந்த லக்கணத்துலேருந்து ராசி ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து இந்த மாதிரி இருக்குது. சிறப்பாக இருக்கிறாரு. பாதகாதி மாத பாதகாதி மாரகாதிபதி எந்த கிரகத்தோடும் சேராமல் சிறப்பாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து வணங்கக்கூடிய சித்தர் பெருமக்கள் மகான்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மச்சமுனி சித்தர், கருவூரார் சித்தர் கரூர், தட்சிணாமூர்த்தி சித்தர் பாண்டிச்சேரி. இந்த மூணு சித்தர் ஜீவ ஜீவசமாதி இருக்கும் மகான்கள் ஜீவசமாதிக்கு நீங்கள் போய் வணங்கி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார ஏற்றம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த அந்த ஜீவசமாதி சம அந்த அந்த க மகான்கள் ஃபோட்டோஸ் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம், ரொம்ப சிறப்பு. ஆறு எட்டு பாதகம் மாரகத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சு வணங்க வேண்டாம். அது வந்து உங்களுக்கு வந்து சில நேரங்களில் தொந்தரவு கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா கோவத்தில் அதை உடைக்கிற சூழ்நிலை உருவாகும், பாவத்தை பாவத்தை சேர்க்கிற சூழ்நிலை உருவாகிரும். சரிங்களா? சரி, கண்டிப்பாக ஆறு எட்டு ப ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போய் வணங்கி தான் ஆகணும் அப்படின்னாச்சுன்னா சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய உணவுகளை நீங்கள் தானம் செய்து விட்டு தான் போகணும். அதுதான் உங்களுக்கு சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசை கரணம். வணிசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர் மகான்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோம ரிஷி சித்தர் திருக்கடையூர், காகபுஜண்டர் சித்தர் திருச்சி உறையூர், கொங்கணர் சித்தர் திருப்பதி. இந்த மூணு சித்தர் பெருமக்களை வழிபாடு செய்வது சிறப்பு. சரி, எப்படி வழிபாடு செய்யலாம்? சூரிய பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்தால் சூரியன் சம்பந்தப்பட்ட சப்பாத்தி, பூரி இது போன்ற உணவுகளை, கோதுமை செய்த உணவுகளை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு வருஷத்தில் ஒரு தடவை போய் அங்கே அந்த சித்தர் பெருமக்கள் ஜீவசமாதியில் வழிபாடு செய்யலாம். யோகமாக இருக்கிறவங்க அப்படியே வழிபாடு செய்யலாம். சரி, இந்த உணவுகளை வந்து இங்கே தான் தானம் கொடுக்கலாமா, வீட்டில் தானம் கொடுக்கலாம்? வீட்லையும் தானம் கொடுத்துட்டு போங்க. அங்கே ஜீவசமாதியில் வணங்குற போகிறதுக்கு முன்னாலேயும் அங்கே ஒரு நாலு பேருக்கு தானம் கொடுத்துட்டு தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வழிபாடு செய்ய சிறப்பு. அப்போது இந்த யோகமாக இருக்கிறவங்க வந்து இந்த மூணு சித்தர் சம்பந்தப்பட்ட மகான்கள் போட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம், சிறப்பு. யோகம் இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து அதை வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய வேண்டாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்திரை கரணம். பத்திரை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் பெருமக்கள் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா காலங்கிநாதர் சித்தர் கஞ்சமலை, சிவ வாக்கிய சித்தர் கும்பகோணம், பதஞ்சலி சித்தர் ராமேஸ்வரம்.
அப்போ பத்தரை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கேது பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த சித்தர் பெருமக்கள் ஜீவசமாதியில் போய் நீங்கள் வழிபாடு செய்ய போகும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்பு, கேழ்வரகு, கம்பங்கூழ், ராகி கூழ் போன்ற உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் வந்து தானம் கொடுத்துட்டு நீ அதுக்கப்புறம் போய் நீங்கள் வந்து அந்த சித்தர் பெருமக்கள் ஜீவசமாதியில் வழிபாடு செய்யலாம். சரி, யோகமாக இருக்கிறவங்க அப்படியே போய் வழிபாடு செய்யலாம், சிறப்பு. கேது பகவான் யோகத்தை பொறுத்து, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து உங்கள் வீட்லேயுமே வச்சு நீங்கள் அந்த சித்தர் பெருமக்கள் ஜீவசமாதி சம்மந்தப்பட்ட இந்த ஃபோட்டோஸ் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அவங்களுடைய மந்திரங்கள் கிடைச்சா நீங்கள் அடிக்கடி உச்சாரணம் செய்து கொண்டே இருக்கலாம். யோகமாக இருக்கிறவங்க அப்படி செய்யலாம். யோகம் இல்லாதவங்க வந்து வீட்டில் வச்சு வணங்க வேண்டாம். அதே சமயத்தில் வந்து மந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் வந்து ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா சொல்கிறது, அப்புறம் சொல்லாமல் விடுறது, அப்புறம் மந்திரம் சொல்கிறது, இப்படி சொல்லாமல் இப்படி வந்து நீங்கள் கும்பிட்டுட்டே இருக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகுனிகரணம். சகுனிகரணத்துக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சனி பகவான். நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் பெருமக்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமலமுனி சித்தர் திருவாரூர், வால்மீகி சித்தர் எட்டுக்குடி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா டமரகர் சித்தர். இவருக்கு வந்து ஜீவசமாதி கிடையாது, காற்றோட காற்றாக கலந்ததாக ஐதீகம். அப்போ சகுனி கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் வந்து யோகமான நிலையில் உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு யோகமான இடத்துல வந்து அருமையாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த மூணு சித்தர் சம்பந்தப்பட்ட ஜீவசமாதிக்கு நீங்கள் போயிட்டு வரலாம், அது உங்களுக்கு யோகம். அதே சமயத்தில் அந்த சித்தர் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அவங்களுடைய அவருடைய அவங்களுடைய மந்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வீட்டில் நீங்கள் உச்சாரணம் செய்யலாம், அது உங்கள் சிறப்பு. அதே சமயத்தில் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டும் இருக்கும் அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து கொடை தானம் கொடுக்கறது, கொடை, எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை, எள் அதாவது தயிர் சாப்பாடு வாங்கி அதில் எள்ளு கலந்து காகத்துக்கு வைக்கிறது, இது போன்ற உணவுகளை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் போகணும். கடைசிக்கு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய கஞ்சி தண்ணி இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதையாவது யாருக்காவது ஒரு ஆள் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிற சிறப்பு. பழைய கஞ்சி எனக்கு யார் வாங்குறா அப்புறம் கேள்வி வரும்ல, அதெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, அதுக்கு தகுந்த ஆள். அந்த பழைய கஞ்சி யார் வாங்க வருவா? மாட்டுக்கு வந்து பழைய கஞ்சி, பழைய சாப்பாடு, பழைய தண்ணிலாம் ஊற்றுறோம்ல, அவங்களையாவது கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து இந்த பழைய கஞ்சியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போய் அந்த ஜீவசமாதி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல யோகம் கிடைக்கும். வீட்டில் வச்சு நீங்கள் வணங்கலாம்னு கேட்டால் வீட்டில் வச்சு வணங்க வேண்டாம், அது உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு இருக்க அன்பர்கள் வந்து வீட்டில் வச்சு வணங்கும் போது என்ன ஆகுன்னா அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும். தொந்தரவு கொடுக்கும் என்ன ஆகுன்னா கோவத்தில் நம்ம வந்து போட்டோ உடைக்கிறது, போட்டாத்துக்கு எரிகிறது, திட்டுறது, இது போன்ற நிகழ்ச்சியெல்லாம் நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருப்போம். அதனால் அது வேண்டாம். டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சுட்டு போய் நீங்கள் போய் வணங்கிட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சதுர்பாதம் கரணம். இந்த சதுர்பாதம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். அவர் நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர்கள் மகான்கள் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா தன்வந்திரி சித்தர் வைத்தீஸ்வரன் கோவில், நந்தீஸ்வர சித்தர் வாரணாசி, கதம்பை சித்தர் மாயவரம், ஜோதிமணி சித்தர். இவருக்கு வந்து ஜீவசமாதி கிடையாது, ஒளியோட ஒளியாக கலந்ததாக ஐதீகம்.
அப்போது இந்த நாலு சித்தர் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் கிடச்சுன்னா வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம் யோகமாக இருக்கும் அன்பர்கள். யோகம் இல்லாமல் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் அன்பர்கள் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய வேண்டாம். ஜீவசமாதிக்கு போகிற நேரங்கள் வருது அப்படின்னாச்சுன்னா குரு என்று சொல்லக்கூடிய உணவுகள், குருனாலே வந்து நெய் சாப்பாடு, லட்டு போன்ற பொருட்கள், அந்தணர்களுக்கு வந்து வேஷ்டி துண்டு இது போல் எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு காணிக்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் அந்த ஜீவசமாதியில் வழிபாடு செய்யலாம். குரு அப்படின்னாலே நெய் சாப்பாடு எடுத்துக்கலாம். நீங்கள் நெய் சாப்பாடு குருவுக்கும் சேரும் சுக்கிரனுக்கும் சேரும். நெய் சாப்பாடை தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி இனிப்பு சம்மந்தப்பட்ட குருனா இனிப்பு பொருட்கள், இனிப்பு தானம் கொடுக்கறது, ஆடை துணிமணிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் வேஷ்டி துண்டு இதெல்லாம் வந்து தானம் கொடுக்கறது. இப்படி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் அந்த ஜீவசமாதி வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க அப்படியே போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருணாநாதன் வந்து இயங்குற இடம் பார்த்தீங்கன்னா குரு பகவான், குரு பகவானே கருணாநாதன் வர்றாரு. அந்த மகான்கள் ஜீவசமாதியில் இருக்கிற மகான்களை பார்த்தீங்கன்னா அவங்களும் குரு குரு தான். அப்போ உங்களுக்குலாம் வந்து போனால் அட்ராக்ஷன் வந்து உடனே ஏற்படும். பார்த்த உடனே பிடிச்சி இழுக்குன்னு சொல்ல காந்த மாதிரி பிடிச்சி இழுப்பார் உங்களை. வாங்கடா வாங்கடா என் மக்கா வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் கே கேளுங்கடா அப்படின்னு கொடுப்பார். ஏன்னா குருவுக்கு குரு அப்படியே வந்து ஜாயிண்ட் ஆகும். இனம் இனத்தோட சேரும், பணம் பணத்தோட சேரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போனீங்கன்னா சித்தர்கள் வந்து எழுந்து வந்து உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு பக்கத்தில் வந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கே ஏற்படும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வரம் கொடுப்பாங்க. யோகமாக இருக்கிறவங்க வந்து அப்படியே போயிடலாம். யோகம் இல்லாதவங்க நீங்கள் வந்து இப்படி தானம் கொடுத்துட்டு போய் வழிபாடு செய்ய சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க அடிக்கடி போகலாம். யோகம் இல்லாதவங்க வந்து பஸ்ஸில் ஒரு தடவை போய் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வருவது சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க வந்து இவங்களுடைய ஃபோட்டோ சம்மந்தப்பட்டது இருந்தால் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை உச்சாரணம் செய்வது ரொம்ப சிறப்பு. யோகம் இல்லாமல் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு இருக்கும் அன்பர்கள் வந்து நீங்கள் இதை அப்படி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும் அவசியம் இல்லை, சரிங்களா? செய்ய வேண்டாம், அதான் சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாகவம் கரணம். நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கரணநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அந்த ராகு பகவான் நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் பெருமக்கள் மகான்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இடைக்காட சித்தர் திருவண்ணாமலை, புலிப்பாணி சித்தர் பழனி, கோபாலர் சித்தர். இந்த மூணு சித்தர் பெருமக்கள் கோவிலில் போய் ஜீவசமாதியில் போய் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. யோகமாக இருக்கும் அன்பர்கள் வழிபாடு செய்யலாம். யோகம் இல்லாமல் இருக்க அன்பர்களுக்கு வந்து ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த உணவுகள், அதாவது உளுந்து, உளுந்தங்களி, உளுந்த வடை இது போன்ற உணவுகளை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். யோகம் இல் இல்லாமல் இருக்கிறவங்க, யோகமாக இருக்கிறவங்க அப்படியே போய் நீங்கள் வழிபாடு செய்ய சிறப்பு. அவங்களுடைய ஃபோட்டோஸ் கிடச்சின்னா வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க, ரொம்ப யோகமாக இருக்கும், மிகுந்த யோகத்தை கொடுப்பாங்க. அதே சமயத்தில் வந்து அவங்களுடைய மந்திரம் உச்சாரணம் கிடச்சி மந்திரங்கள் கிடச்சுன்னா வீட்டில் வச்சு நீங்கள் நீங்கள் வந்து அடிக்கடி சொல்லிட்டு வருவது சிறப்பு. யோகமாக இல்லாமல் இருக்க அன்பர்களுக்கு வந்து போகிற நேரங்களில் வந்து உணவுகளை தானம் கொடுத்துட்டு போங்க. மற்ற நேரங்களில் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிம் ஸ்துக்கணம் கரணம். இந்த கிம் ஸ்துக்கணம் கரணத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். இந்த புதன் பகவான் நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்த அவதரிச்ச சித்தர் மகான்கள் யாருன்னு கேட்டால் அகஸ்திய முனிவர் திருவனந்தபுரம், வேத வியாசர் காற்றோடு காற்றோடு காற்றாக கலந்திருக்கிறார், சுந்தரானந்தர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்.
அப்போது இந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறாருன்னா இந்த மாதிரி ஜீவசமாதிக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னால் புதன் என்று சொல்லக்கூடிய புதனால் வரும் உணவுகள் நீங்கள் தானம் கொடுக்கலாம். பச்சை ப அந்த பச்சை பயிரில் வந்து பாயசம் செய்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு போகிறது, பச்சை பயிரை வந்து வேக வச்சு அதோட இனிப்பு கலந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு தானம் கொடுத்துட்டு போகிறது, இப்படி சில தானங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு செய்யலாம். ரொம்ப சிறப்பு. யோகமாக இருக்கும் அன்பர்கள் வந்து அப்படியே வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். பெரும்பாலுமே வந்து புதன் பகவான் சம்பந்தப்பட்ட விஷ விஷயத்தை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு மட்டும் போகிறதே சிறப்பு. ஏன்னா காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி அவர், காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி ஆகிறாரு. அப்போ எங்கே பார்த்தாலும் அவர் ஆறாம் இடம் சம்மந்தப்படாமல் அவருடைய வேலை இருக்கவே இருக்காது. புதன்னாலே மாயவன், மாயவன்னாலே அங்கே என்ன இருக்கும்? கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். சரிங்களா? அப்போது புதன் சம்பந்தப்பட்ட ஆயிலியம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, கர்ணநாதன் கர்ணநாதன் வரும்போது நீங்கள் வந்து புதன் என்று சொல்லக்கூடிய அந்த பாசி பயிறு, பாசி பயிர் பாயாசம், இந்த மாதிரி பாசி பயிர் பச்சையில் பச்சை காய்கறிகள் இது போன்ற பொருட்களை வந்து தானம் கொடுத்துட்டே நீங்கள் போங்க. அதான் உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் போய் அந்த சீவ சமாதியில் போய் நீங்கள் வழிபாடு செய்ய யோகமாக இருக்கிறவங்க வழிபாடு அப்படி உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது இருக்கிறார் அப்படியே சாமி கும்பிடலாம். ஆனாலும் தானம் கொடுத்து போனால் சிறப்பு. உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கிறார், என்ன பண்ணலாம்? தானம் கொடுத்துட்டு அடிக்கடி போகாமல் போகிற காலங்களில் நீங்கள் சாமி கும்பிடுங்க. வருஷத்தில் ஒரு தடவை சாமி கும்பிடுங்க, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு சாமி கும்பிடுங்க, இல்லை மூணு வருஷத்துக்கு சாமி கும்பிடுங்க, தப்பு இல்லை. அதிகமாக போய் அங்கே போய் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. போகிற நேரங்களில் இந்த மாதிரி பொருட்களை தானம் கொடுத்துட்டு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் கருணாநாதன் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். அப்புறம் வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிடல வந்து பார்த்தீங்கன்னா வேத வியாசர், அகஸ்தியர், வேதவியாசர், சுந்தரானந்தர் இவங்க ஜா சிவசமாதி சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ கிடச்சுன்னா வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். யோகமாக இருக்கும் அன்பர்கள். யோகம் இல்லாமல் இருக்க இருக்கிறவங்க வந்து அப்படியே வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரே ஒரு செஞ்சிடலாம். வேத வியாசர் வேத வியாசர் இயற்றிய மகாபாரத கதையை வந்து நீங்கள் வீட்டில் கேட்டுக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, அதுவே உங்களுக்கு யோகம். சரிங்களா? அப்போது ஜீவசமாதிக்கு போகும்போது அவங்களுக்கு யோகமாக இருக்கிறவங்க வந்து அப்படியே வழிபாடு செய்யலாம். யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து அதை வந்து நம்ம வந்து யோகம் உங்களை உங்களோட கருணாநாதன் சம்பந்தப்பட்ட பொருட்களை பச்சை காய்கறிகள் உட்பட எல்லா பொருளும் தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். இது வந்து நான் வந்து ஏற்கனவே இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சொன்ன சித்தர் பெருமக்கள் மகான்களை வச்சு இந்த கருணாநாதனுக்கு வந்து எப்படி இயக்கினா கரெக்டாக வரும் அப்படிங்கிறத யோசித்து எடுத்த விஷயம். இது அனுபவத்தில் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் உணர்ந்த விஷயத்தை வந்து இதில் பொருத்திருக்கிறேன். பட் ஆனால் வந்து இந்த சித்தர் பெருமக்கள் எந்த கோயிலுக்கு நான் போனதில்லை. நான் வந்து இந்த அக இந்த வேத வியாசர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நான் கொஞ்சம் அதிகமாக பார்ப்பேன், மகாபாரதம் அதிகமாக பார்ப்பேன். இதில் எனக்கு கிடைச்ச கிடைச்ச விஷயங்களை வச்சு இதை அப்படியே பொருத்திருக்கிறேன், உங்களுக்கு சரியாகவே வரும்.
எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தப்பாக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? தொடர்ச்சியாக இது போன்று நிறையா வீடியோ தர்றேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம், கர்ண பரிகாரங்கள், ஜோதிட ஜோதிட ரகசியங்கள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வீடியோ, சனிகேது ராகுகேது பேச்சு எல்லா வீடியோ போட்டிருக்கிறேன். நண்பர்கள் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சேனல் நேம் என்னன்னு கேட்டால் ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.